யாராலும் அசைக்க முடியாத அணியாக Super Eight சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள இந்திய அணிக்கு இனிமேல்தான் சிக்கலே ஆரம்பித்துள்ளது. ஐசிசி சீடிங்ஸ் முறைப்படி Australia, நியூசிலாந்து, இலங்கை அணிகளுடன் India மோத வேண்டியிருந்தது. ஆனால் நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிகள் வெளியேறியதால் ஒரு சிக்கல் தீர்ந்தது என ரசிகர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். ஆனால் சற்று உற்று பார்த்தால் Super Eight சுற்றில் அதைவிட பெரிய சிக்கல் காத்து கொண்டுள்ளது. இந்திய அணி தற்போது ஏழு புள்ளிகளுடன் Super Eight சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. அதில் Australia, Afghanistan மற்றும் Bangladesh அணிகளுடன் மோத வேண்டியுள்ளது. இதில் Australia அணி ஒரு கண்டம் என்றால் Afghanistan அணி மிகப்பெரிய யமனாக உருவெடுத்திருக்கிறது. அதற்கு காரணம் வெஸ்ட் இண்டீஸ் மைதானங்கள். குரூப் சுற்றுகளில் இந்திய அணி முற்றிலுமாக அமெரிக்கா மைதானங்களில் மட்டுமே விளையாடியுள்ளது. மறுபுறம் Australia மற்றும் Afghanistan அணிகளோ முழுக்க முழுக்க வெஸ்ட் இண்டீஸ் மைதானங்களில் விளையாடி இருக்கிறது. அங்கிருக்கும் களங்கள் அமெரிக்காவை போன்று இல்லாமல் நன்கு பேட்டிங் செய்யும் அளவிற்கு இருக்கும். மறுபுறம் சுழற்பந்து வீச்சுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த இரண்டையுமே சரியாக செய்துதான் Australia, Afghanistan அணிகள் முன்னேறி வந்துள்ளன. உலகக்கோப்பையின் போது இந்திய அணியை India வில் வைத்தே Australia வீழ்த்தியதை யாரும் மறந்திருக்க மாட்டோம். அது மீண்டும் ஒரு அபாயகரமான வீரர்கள் பட்டியலுடன் தான் களமிறங்கியுள்ளது. Travis Head, David Warner, Marsh, Maxwell, Stoinis, Starc, Zampa என அனைவருமே அட்டகாசமான ஃபார்மில் உள்ளனர். அதற்கு உதாரணம் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இருநூற்றி ஒரு ரன்களை குவித்ததும் இங்கிலாந்து அணியை நூற்றி அறுபத்தி ஐந்து ரன்களுக்கு சுருட்டியதும் தான். மறுபுறம் Afghanistan அணி சிறிய அணியாக இருந்தாலும் வெஸ்ட் இண்டீஸ் களங்களில் மகிழ்ச்சியுடன் பந்து வீசி வருகின்றனர். பேட்டிங்கை விட அந்த அணியின் பவுலிங் தான் மிகவும் பலமாக உள்ளது. ஏனென்றால் கரீபியனில் உள்ள பிச்சுகளுக்கு ஏற்ப அந்த அணி பவுலர்கள் அமைந்துள்ளனர். அதற்கு சரியான உதாரணமாக Super Eight சுற்றில் Afghanistan வெற்றி பெற்ற ரன் வித்தியாசங்களை பார்க்கலாம். உகண்டா அணியுடன் நூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி கண்டுள்ளது. எவ்வளவு சிறிய அணியாக இருந்தாலும் T twenty கிரிக்கெட்டில் நூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் என்பது சாதாரணமான காரியமல்ல. உலகின் தலை சிறந்த அணிகளையே கண்ணீர் விட வைத்த நியூசிலாந்து அணியை வெறும் எழுபத்தி ஐந்து ரன்களுக்குள் சுருட்டிவிட்டது Afghanistan படை. அந்த போட்டியில் Williamson, Finn Allen, Daryl Mitchell, Bracewell, Santner, Boult என தலை சிறந்த வீரர்கள் இருந்த போதும் Afghanistan இடம் சரணடைந்து விட்டது. இதன் விளைவாக எண்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் Afghanistan வெற்றி கண்டது. இந்திய அணியாலேயே இதனை செய்ய முடியுமா என்பது சந்தேகம்தான். மூன்றாவதாக பப்புவா நியூகினியா அணியை வெறும் தொண்ணூத்தி ஐந்து ரன்களுக்குள் சுருட்டிவிட்டது. Rashid Khan, ஃபரூக்கி, நவீன் உல்லக், நபி என பவுலிங் பட்டாளமே Afghanistan இடம் உள்ளது. இவர்களை மீறி இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் ஜொலிப்பது உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்ய போட்டியை ரசிகர்களுக்கு கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. India மோதப்போகும் மூன்றாவது அணி Bangladesh. ஆனால் இந்த அணியின் செயல்பாடுகள் மட்டுமே தற்போது வரை India விற்கு சுலபமாக வென்றுவிடலாம் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. மொத்தத்தில் Super Eight சுற்றில் நியூசிலாந்து வரவில்லை என மகிழ்ச்சியில் இருந்ததால் நியூசிலாந்தையே வீழ்த்திய மற்றொரு அரக்கன் வந்திருக்கிறான் என தெரிகிறது.